Hi friends, வருடத்தில் எத்தனையோ வெள்ளிக்கிழமைகள் இருந்தாலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமை எதனால் அதீத சக்தி வாய்ந்ததாக இருக்குது, Aadi Velli எதனால் அம்மனுக்கு உகந்த நாளாக இருக்குங்கிறதும், ஆடி வெள்ளியில் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றின முழு தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை amman கோவில்களில் திருமணமாகாத பெண்கள் திருமணமாகணும்னும், திருமணம் ஆன பெண்கள் குழந்தை வர வேண்டியும் அம்மனை நோக்கி வேண்டுதல் வைக்க ஒரு சிறந்த மாதம்னா அது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தான். ஆடி மாதத்தில் மட்டும் சிவனுடைய சக்தியை விட ஆதிபராசக்தி பார்வதி தாயின் சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாக காணப்படுகிறது. ஆடி மாதத்தில் சிவன் சக்திக்குள் ஐக்கியமாகுவதாக நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை செல்வத்துக்கும் சகல சௌபாக்கியங்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அதிலும் இந்த ஆடி மாதம் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுடைய சந்திரனும் ஒன்றாக இணைந்து வரும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் சந்திரனும் சேர்ந்து ஒன்றாக இருக்கும் பொழுது பெண் தெய்வங்களின் சக்தி பல மடங்கு பெருகி காணப்படும். இதனால்தான் Aadi Velli அம்மனுக்கு உகந்த மாதமாக காணப்படுகிறது. மூன்று தேவிகளில் முதன்மையாக இருப்பது துர்காதேவி. ஆடி மாதங்களில் துர்கா தேவியை காளி அம்மனாக வழிபாடு செய்வதால் காளி தேவியின் பக்தர்களின் கஷ்டங்கள் நீங்கி என்றும் அம்பாளை வணங்கும் பக்தர்கள் காக்கப்படுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆடி வெள்ளியில் அவரவர் குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுவது மிகவும் முக்கியமானது ஒன்றாகும். நாம் ஆடி மாதத்தில் வழிபாடு செய்யும் அனைத்து தெய்வங்களின் சக்தியும் முழுமையாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் முக்கியமானதாகும். வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் முக்கியமானது ஒன்றாகும். ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாடுக்கு மிகவும் சிறந்ததாகும். ஆடி மாத அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் சிறந்தது. ஆடி மாதங்களில் என்னெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். திருமணம் மற்றும் வீடு கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஆடி மாதங்களில் தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆடி மாதங்களில் திருமணம் சார்ந்த வேலைகள் எல்லாம் செய்யலாம். ஆனால் திருமணம் மட்டும் செய்வது சிறப்பாக இருக்காது. அதேபோல் ஆடி மாதங்களில் வீட்டு வேலைகள் எல்லாம் செய்யலாம். வீடு கிரகப்பிரவேசம் மட்டும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஆடி மாதம் பற்றிய சரியான புரிதல் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.